வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக இன்று நாம் மார்கழி மாதத்தின் 4ஆம் நாளில் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைவரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கோடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய் என்று அழகான பாசுரத்தை அருளியிருக்கின்றார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இதன் விளக்கமானது, மழையானது எவ்வாறு உருவாகிறது என்பதை ரகசியமாக உள்ள அந்த விதத்தை இந்த பாடலில் அழகுபட சொல்கின்றார் தமிழ் பாசுரங்களாக. ஆழிமழை கண்ணா, வற்றா கடல் போன்ற நிறமும் பெருமையும் உடையவனே, நீ ஒன்றையும் மறைக்காமல் அருளுபவன். நீல வண்ண கடலிலிருந்து நீரானது ஆவியாகி மேலே விண்ணிற்கு சென்று அங்கு ஊழிக்காலத்து முதல்வனான கார்மேக வண்ணனின், அதாவது உனது உடல் போல மிக கருத்து அழகும் பெருமையும் மிக்க பத்மநாபன் எனும் நாராயணனின், அதாவது உனது கையில் விளங்கும் ஸ்ரீ சக்கரத்தைப் போல மின்னும் தன்மையுடனும் எம்பெருமானின் மற்றும் ஒரு கையில் உள்ள வலம்புரி சங்கம் போல சத்தத்தை எழுப்பி அதிர அவனின் சார்ங்கமெனும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகளாய் சரசர சரவென பூமியை நோக்கி மழையாக பெய்து உலக ஜீவன்களை வாழ்விக்க நீ பெய்திடாய் என்றும், அதில் நாங்களும் மார்கழி நீராட அது பேருதவியாக இருக்கும் என்று பாவை நோன்பில் 4வது பாசுரமாக மழை எப்படி விண்ணிலிருந்து, அதாவது கடலில் இருந்து விண்ணை நோக்கி சென்று மீண்டும் பூமிக்கே மழையாக எவ்வாறு பெய்கிறது என்ற ரகசியத்தை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இங்கே நமக்கு அழகு தமிழில் விளக்குகின்றார் இந்த பாடலில். நன்றி. நாளை 5வது பாடலை காணலாம். வணக்கம்.